வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இது சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டு கிரகங்களின் இயக்கங்களை மனதில் கொண்டு தயாரிக்கப்பட்ட May 2025 மாதம் மீனம் ராசிக்கான ஜோதிட பார்வை. பூர்வ பத்ரபதா 4ஆம் பாதம், உத்தர பத்ரபதா 4ஆம் பாதம், ரேவதி 4ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த பார்வையை கவனமாக கேட்கலாம். மீனம் ராசி உணர்ச்சி, பக்தி மற்றும் படைப்பாற்றல் ஆகிய குணங்களை பிரதிபலிக்கிறது. இந்த மாதத்தில் இந்த தன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெளிப்படும். 7ஆம் தேதி அன்று புதன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். இது தொழில் மற்றும் பண விவகாரங்களில் புதிய யோசனைகளை உருவாக்கும். 15 தேதி வரை புதன் பின்வாங்கும் இயக்கத்தில் இருப்பதால் முக்கிய முடிவுகளில் நிதானம் அவசியம். 14 தேதி அன்று குரு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். இந்த மாற்றம் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். கடந்த கால தடைகள் விலகும் சூழல் உருவாகும். 15 தேதி அன்று சூரியன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். இது ஆரோக்கியத்தில் கவனமும் வேலைத்தளத்தில் அங்கீகாரமும் ஏற்படுத்தும். சிறு உடல் பிரச்சினைகள் ஏற்படலாம். 18 தேதி அன்று ராகு மீனம் ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு நகர்கிறார். கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். இது ஆழ்மன சிந்தனைகளில் தெளிவையும் பழைய பழக்கங்களில் இருந்து விடுபடும் வாய்ப்பையும் உருவாக்கும். 18 தேதி பிறகு வேலை அல்லது பணச்சுமை காரணமாக உறவுகளில் சிறிய மனவருத்தம் ஏற்படலாம். நேரத்தை பகிர்ந்து திறந்த உரையாடல் முக்கியம். 23 தேதி அன்று புதன் ரிஷப ராசிக்கு நகர்கிறார். இது சொத்து மற்றும் குடும்ப விவகாரங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும். நிலுவைத் தொகை அல்லது முதலீட்டு லாபம் கிடைக்கும். 31 தேதி அன்று சுக்கிரன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். இது உறவுகளில் புதிய ஆர்வத்தை உருவாக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சமூக வட்டாரங்கள் மூலம் புதிய தொடர்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. தொழிலில் மே மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் படைப்பாற்றல் பாராட்டப்படும். 14 தேதி பிறகு குருவின் பெயர்ச்சி காரணமாக புதிய பொறுப்புகள் அல்லது வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகர்கள் புதிய கூட்டாளிகளுடன் சேர்ந்து செயல்படுவது லாபம் தரும். நிதி நிலைப்பாடு இருக்கும். 23 தேதி பிறகு செலவுகள் அதிகரிக்கலாம். புதிய கடன் வாங்குதல் தவிர்க்கப்பட வேண்டும்.
உறவுகளில் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லிணக்கம் நிலவும். துணைவருடன் நேரத்தை செலவிடுவது உறவை பலப்படுத்தும். 18 தேதி பிறகு சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினால் பொறுமையாக இருங்கள். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் மற்றும் ஜீரண பிரச்சினைகள் ஏற்படலாம். யோகா, தியானம் மற்றும் சீரான உணவு முக்கியம். உடல் சோர்வு, ஜீரண சிக்கல்கள் அல்லது கவலை அதிகரிக்கலாம். காலை உணவை தவறவிடாமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஆன்மீக ஆதரவுக்காக தினமும் ஓம் நமசிவாய மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும். திங்கட்கிழமைகளில் வெள்ளை அல்லது வெண்மை நிற உடைகள் அணியவும். கருப்பு எள் அல்லது இரும்பு பொருட்களை தானம் செய்யவும். 12 தேதி அன்று பௌர்ணமி. விஷ்ணு கோவிலில் பால் அபிஷேகம் செய்யவும். 26 தேதி அன்று அமாவாசை. பித்ரு தர்ப்பணம் அல்லது நீர் வழிபாடு செய்யவும். 7, 14, 23, 31 ஆகிய தேதிகள் புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றவை. 6, 11, 18, 25 ஆகிய தேதிகளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.